நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை பற்றி சொல்லும் பொழுது இங்கு ஆண்டவருடைய வசனம், இயேசு சொன்ன வார்த்தை, நான் உலகத்தார் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. அப்படியானால் என்ன? நாம் உலகத்துக்குரியவர்கள் அல்ல. நம்மை உலகத்துக்குரியவர்களாக ஆண்டவர் தெரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, அவர் எப்படியோ அப்படியே நாமும். அவர் சொன்னார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தராயிருங்கள். நான் உலகத்தார் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல என்று சொல்லி இயேசு சொன்னார். ஆனால் ஆண்டவர் எங்கே இருந்துதான் நம்மை வேறு பிரித்தாராம்? வசனம் சொல்லுகிறது, நான் உங்களை உலகத்திலிருந்து தான் தெரிந்து கொண்டேன். உலகத்திலிருந்து தான் நம்மளை தெரிந்தார். ஆனா உலகத்தாராய் இருப்பதற்கல்ல, உன்னதத்திற்கு உரியவர்களாக இருப்பதற்கு, அவருக்குரியவர்களாக இருப்பதற்காகவே வேறு பிரித்து ஆண்டவர் நம்மை எடுத்தார். ஆகவேதான் யாக்கோபு எழுதும் எழுதுகிறார், யோவான் எழுதும் பொழுது எழுதுகிறார், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்திலே பிதாவினுடைய அன்பு இல்லை என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் இந்த உலகத்தை உலகத்தாரை போல உலகத்துக்குரியவர்களாய் அல்ல, இந்த உலகத்திலே நாம் உலகத்தாராயிராமல் உன்னதத்துக்குரியவர்களாய் இருக்கும்படி வேறு பிரித்து அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாம் உலகத்திலிருந்து தான் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகவேதான் இயேசு சொன்னார், நீங்கள் உலகத்தாராய் இராததுனால உலகம் உங்களை பகைக்கத்தான் செய்யும். ஏனென்றால் அது முந்தி என்னை பகைத்தது என்று சொன்னார். இந்த உலகம் உலகத்தார் அல்லாதவர்களுக்கு அது ஒரு பகையாகவே காணப்படும். ஆகவேதான் இயேசு சொல்லி போனார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆகவே உலகம் ஒரு நாள் நம்மை மேற்கொண்டு விடாது, ஒரு நாள் நம்மை ஜெயித்து விட முடியாது. நாம் உலகத்தாரை உலகத்திலே உலகத்தாராய் இராததினாலே உலகம் நம்மை ஜெயித்துவிடும் என்பது அர்த்தம் அல்ல. நாம் இந்த உலகத்திலே உலகத்தாராய் இராததினாலே நாம் உலகத்தை ஜெயித்திருக்கிறோம். ஆகவே தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, ஒன்று யோவானில் வாசிக்கும் போது, அவருடைய நாமத்தை விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? அவரை விசுவாசிக்கிறவனே உலகத்தை ஜெயிப்பான். நம்முடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமா இருக்கிறது என்று சொல்லி கர்த்தருக்கு மகிமையுண்டா. நாம் இந்த உலகத்தில் தான் இருக்கிறோம். எப்படி உலகத்தாராய் இராமல் இந்த உலகத்தில் இருப்பது என்று சொன்னால், ஆண்டுடைய வசனம் சொல்வது, அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்கு எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் நான் ஒன்றுக்கும் அடிமைப்படேன். எல்லாத்தையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனா ஒன்றுக்கும் நான் அடிமைப்படுவதில்லை. எதுவும் என்னை அடிமைப்படுத்தி விட முடியாது. நான் எதற்கும் அடிமைப்படுவது இல்லை. அப்படியானால் இந்த உலகத்தில் தான் வாழ்கிறோம். இப்போ உலகத்தார மாதிரிலாம் அவங்கெல்லாம் ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க, நாமெல்லாம் ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோம். அப்படி இல்லை. அவர்களுடைய மனநிலைமையிலே நாம் இருப்பது கிடையாது. அவர்களுக்கு எல்லாமே இந்த உலகமாகத்தான் இருக்கும், நமக்கு எல்லாமே உன்னதராகத்தான் இருக்கும். அதுதான் உலகத்தாருக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம். அவர்களெல்லாம் உலகத்தில் இருக்கிறவைகளிலே மேன்மை பாராட்டுவார்கள், அன்பு கூறுவார்கள். நாமோ உன்னதரிடத்திலும் உன்னதத்தில் இருக்கிறதையும் குறித்து மேன்மை பாராட்டுவோம். அவர்களுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம் அவ்வளவுதான். அவர்களுக்கு உலகம் மேன்மை, நமக்கு உன்னதர் தான் மேன்மை, உன்னதம் தான் மேன்மை, உன்னதத்தின் பலன் தான் மேன்மை. ஒரு சின்ன வித்தியாசம் தான். ஆகவே ஆண்டவர் சொன்னார், நான் உலகத்தான் அல்லாதவர், நாம் அவருக்கு சாட்சியானவர்கள், அவருடைய சாட்சி நாம். உலகத்தார் உலகத்துரிய காரியங்களுக்கு சாட்சிகளாக இருப்பார்கள். ஆகவே இந்த நாளிலும் கூட ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறபடி இயேசு சொன்னார், நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தான் அல்ல. உலகத்தில் தான் உலகத்தின் சகல ஆஸ்திகள், ஐஸ்வர்யங்கள், மேன்மைகள், கீர்த்தி, புகழ்ச்சி எல்லாம் இருக்கலாம். ஆனால் நாம் உலகத்தார் அல்ல, நாம் உன்னதத்திற்குரியவர்கள். ஆகவே நாம் உன்னதத்தை சார்ந்தவர்கள், தேவனிடத்திலிருந்து வருகிற ஒத்தாசை சார்ந்தவர்கள், தேவனுக்குரியவர்கள். ஆகவே ஆண்டுடைய வார்த்தையின்படி அவர் எப்படியோ, இயேசு எப்படியோ நாமும் அப்படியே. அவர் எப்படிப்பட்டவரோ நாமும் அப்படிப்பட்டவர்களே.
உலகத்தான் உலகத்தேற்றவர்கள், ஆனால் நாமோ உன்னதத்திற்கு ஏற்றவர்கள், அவருக்கு ஒப்பானவர்கள் என்றெல்லாம் வேதம் நம்மை சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் அதைத்தான் சொல்லி போனார். நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல என்று. நாம் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதவர்கள், தேவனுடைய பரிபூர்ண நன்மை இன்னதென்று நாம் அறிந்தவர்கள், தேவனை வெளிப்படுத்தி காண்பிக்கிறவர்கள், கிறிஸ்துவுக்குரியவர்கள், கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்கள். அதுதான் அவருக்குரியவர்கள். இயேசு சொன்னது போல, நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல.